அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது சிலர் என்னிடத்தில் கேட்பது, ஐயா நான் பெரிய பணக்காரன் ஆவேனா, கோட்டீஸ்வரனாக வருவேனா, இதுதான் தொழில் பிரமாதமாக வருமா? இந்த கேள்வி முக்கியமாக கேட்கிறார்கள். பெரிய பணக்காரர், பெரிய கோட்டீஸ்வரன் ஆக வேண்டும் என்றால் உங்களுடைய லக்னத்தை லக்னாதிபதி பார்க்க வேண்டும். பெரிய விஷயம் அது. முதலில் லக்னம் சிறந்திருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும். அடுத்து உங்களுடைய ஜாதகத்தில் கேது எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதோடு குரு கூடியோ குரு பார்த்தோ இருந்தாலும் இதை கேல யோகம், கோட்டீஸ்வர யோகம் என்பார்கள். சரி, அதற்கு அடுத்து லக்னத்திற்கு இரண்டு தனஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறதா? உதாரண ஜாதகம் சாதாரணமாக மீன லக்னம் வைத்துக் கொள்வோம். இரண்டாம் இடத்தை செவ்வாய் அவனுடைய வீட்டையே அவன் பார்த்தாலும் பெருத்த யோகம். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இந்த யோகங்கள் இருந்தால் நிச்சயம் உங்கள் தொழில்துறை பிரமாதமாக வரும், மென்மேலும் பிரமாதமாக வளரும், கோட்டீஸ்வரனாக வருவீர்கள். இதற்கு ஒரு உதாரண ஜாதகம் கொடுக்கிறேன். elon musk, அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் சிறந்த வியாபாரி, தொழிலதிபர். ஆம், அந்த தொழிலதிபரனுடைய ஜாதகத்தை உங்களுக்கு உதாரணமாக கொடுக்கிறேன். அவர் இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று பிறந்தார். அவருடைய லக்னம் மீன லக்னம். அந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடம் ரிஷபத்திலே சனி சுக்கிரன், நான்கிலே சூரியன் புதன், ஐந்திலே கேது, ஆறிலே சந்திரன், ஒன்பதிலே பாக்கியத்திலே குரு, லாபத்திலே செவ்வாய் ராகு. சரி, இப்பொழுது பார்ப்போம். நான் சொன்னதைப் போலவே லக்னத்தை குரு ஒன்பதில் பாக்கியத்திலிருந்து பார்க்கிறது இவருக்கு. அது ஒரு பெரிய யோகம்தான். லக்னம் வளர்ந்து விட்டான், நன்றாக பலம் பெற்று விட்டான். சரி, அடுத்து சிம்ம ராசியில் இருக்கும் சந்திரனை மகரத்தில் இருக்கும் செவ்வாய் பார்வை செய்து சந்திரமங்கல யோகம் கொடுத்து விட்டது. சரி, மூன்றாவது ரிஷபத்தில் இருக்கும் சனியை குரு பார்வை செய்வதால் வசந்த யோகம் அமைந்து விட்டது. அந்த சனி இவருக்கு லாபாதிபதி, அதை லக்னாதிபதி பார்த்து விட்டான். பெருத்த யோகம். ஆம், அது மட்டுமல்ல, நான்கிலே சூரியன் புதன், புத ஆதித்யாய யோகம். ஆகவே நண்பர்களே, இப்பொழுது எல்லோரும் பிறக்கிறோம், எல்லோரும் தொழில் செய்கிறோம், எல்லோரும் வியாபாரம் செய்கிறோம். ஆனால் ஆங்காங்கு பெரிய ஆளாக வருவது சிலரே. ஏன்? அவர்களுடைய ஜாதக அமைப்பு, இந்த அமைப்புகள் இருக்க வேண்டும். முக்கியமாக ஒன்று, லக்னாதிபதி வலுத்து இருக்க வேண்டும். அதே நேரத்திலே சந்திரனும் வலுத்திருக்க வேண்டும்.
சந்திரனை தனாதிபதி இவருக்கு பார்த்து விட்டான். லக்னத்தை லக்னாதிபதியை பார்த்து விட்டான். இது ஒரு பெரிய யோகம்தான். ஆகவே உங்களுடைய ஜாதகம் இப்படி இருக்கிறதா என்று பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பெருத்த கோட்டீஸ்வரன், கவலையே இல்லை. நன்றி, வணக்கம்.